Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கன்னியாகுமரி ஸ்டைலில் பார்த்திங்கன்னா மீன் வந்து அவியல் தான் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம வந்து கறியிலையும் ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா உள்ளி தக்காளி எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணலை. அதே மாதிரி எண்ணெயும் ஒரு சொட்டு கூட ஆட் பண்ணலை. சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து மண் சட்டியில் வச்சு அவிக்கும்போது அந்த சட்டியில் எல்லாமே லாஸ்ட்டு வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்டி பத்த இருக்கும். அப்படி எல்லாமே சேர்ந்து இருக்கும். அடுத்த நாள் கூட இது வந்து கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டி, நான் வந்து கருப்பு கலர் மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து மீனே வந்து இதிலே வந்து போட்டுடலாம். மீன் வந்து உடஞ்சி போகும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து புளி வந்து ஊற்றிக்கிடலாம். இது வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்துருக்கோம். அதை வந்து இதில் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதிலே வந்து நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இது வந்து வீட்டிலே வந்து அரைச்ச மல்லிப்பொடி தான். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி இதுவும் போட்டுட்டு அப்புறம் நல்ல மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வத்தல் பொடி தான் நம்ம வந்து போட போகிறோம். மசாலான்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா தான். எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு இதுவுமே தேங்காய் எதுவுமே அரைச்சி போடவே இல்லை. இப்போ இதில் வந்து வத்தல் பொடி போட்டுக்கலாம். வத்தல் பொடி பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. அப்புறம் பார்த்திங்கன்னா கலருக்காக மட்டும் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஷ்மீரி வத்தல் பொடி, அப்புறம் உப்பு. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து உப்பும் போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துடுங்க. பார்த்துட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 மிளகா, அதையும் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி போட்டுடுங்க. இதிலே வந்து உங்களுக்கு தக்காளி போடணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா தக்காளி இது கூடவே வந்து கட் பண்ணி நம்ம வந்து போட்டுடலாம். உள்ளி போடணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சின்ன உள்ளியை வந்து 2லேருந்து 3 சின்ன உள்ளியை வந்து லைட்டாக மிக்சியில் வந்து ஒரு அரை அரைச்சி அப்படி போட்டுக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் இது வந்து ப்ளைனாக எதுவுமே போடுறதில்ல. இப்படி பண்ணும்போது இந்த டேஸ்ட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் சிம்லேயே போட்டு வந்து வேக வச்சுருங்க. சூப்பராக வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.